ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வடகறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1.5 டம்ளர் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை ஒரு 5 ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் இருக்கணும். அப்புறம் இட்லி கட்டுரை எடுத்து வச்சு அதில் எண்ணெய் தடவி அதில் உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்து இட்லி கட்டுரை குண்டானை வச்சு ஹீட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம தூக்கி அதில் வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெந்துட்டுருக்கும். அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சூடு ஆறட்டும். சூடு ஆனதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஒரு அன்னாசிப்பூ, ஒரு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக சால்ட்டு போடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. புதினா இருந்ததுனாலும் புதினா நீங்கள் ஆட் பண்ணுங்கள். என்கிட்ட இல்லைன்றதுனால நான் அதில் ஆட் பண்ணல. புதினா ஆட் பண்ணுறப்ப இன்னும் வாசனை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு அது நல்லா வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு 2 ஸ்பூன் போல் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துடலாம். அதை எடுத்துகிட்டு தண்ணி கொஞ்சமாக வச்சிடலாம். அது கொதிக்கட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து அந்த உருண்டை பண்ணி வச்சுருக்கீங்களா வேக வச்சு அதை வந்து தூள் பண்ணிக்கலாம். ரொம்ப தூளாகவும் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கட்டி கட்டியாக இருக்கணும். ஏன்னா அது அப்போ தான் சாப்பிட்றப்ப தெரியும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றப்ப. இந்த மாதிரி எல்லாமே தூள் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த பக்கம் நம்ம குழம்பு கொதிச்சிட்ருக்கு வடகறிக்கு. பாருங்கள், தட்டு எடுத்து பார்த்துட்டு கொதிக்குது இப்போ நல்லா. இப்போ அதில் கொட்டிட்டு இன்னும் கொஞ்சம், ஏன்னா இது போட்டோம்னாக்கா தண்ணி இழுக்கும், அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு கொஞ்சமாக கலர் பவுடர் போடுங்க. போட்டுட்டு சால்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சால்ட்டு போட்டுங்க. எனக்கு கலர் பவுடர் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தேவைப்படுதுன்னா போடுறேன். அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதி வந்திருக்கும். கடலைப்பருப்புலாம் அதில் அந்த மசாலாவோட ஊறி நல்லா இந்த மாதிரி வந்திருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வடகறி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.